பாடலாசிரியர் பா விஜய் இயக்கத்தில் உருவாகும் படம் அகத்தியா. ஹாரர் ஃபேண்டசி கதையாக உருவாகியிருக்கும் இப்படத்தில் ஜீவா, ராசிகண்ணா ஜோடியாக நடித்திருக்கிறார்கள். இம்மாத இறுதியில் இப்படம் திரைக்கு வருகிறது. வேல்ஸ் பிலிம்ஸ் ஐசரி கணேஷ் இப்படத்தை பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்திருக்கிறார். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. படம் பற்றி கேள்விகளுக்கு படக்குழுவினர் பதில் அளித்தனர். அப்போது நடிகர் ஜீவாவிடம் சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிக்கும் நூறாவது படத்தில் நடிகர் விஜய் நடிப்பார் என்று ஏற்கனவே படத்தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டார். அவர் சூப்பர் குட் பிலிம்ஸ் நூறாவது படத்தில் நடிப்பாரா என்ற கேள்விக்கு பதிலளித்தார். அவர் என்ன பதில் அளித்தார் என்பதை இப்போது காணலாம்.
சார், வருஷம் வருஷம் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு. அந்த கணக்கெல்லாம் இப்போ எதில் வருமா சார்?
நிச்சயமா சார். இது வந்து இ- இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல. இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி அஹ், எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. பட் ஒரு பேஷனாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு அஹ், இப்போ இப்போ பாவிஜய் சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலையும் வேற ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்ட எடுத்துகிட்டு போகாம ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அந்த அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டைரக்டர்ஸ், அது இல்லாமல் ஒன் ஒன் ஃபிலிம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துட்டு வருவேன். அண்ட் அது இல்லாமல் அவங்கக்கிட்ட நிறைய ஆஹ், ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது, ஸோ அதனால வருஷம் வருஷம் we like to do. And நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போது கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க.
Correct sir. Sir, இப்போ வெள்ளைக்காரங்களாம் வரும்போது நம்ம ஓலைச்சுவடிகள்லாம் அழிச்சிட்டாங்க, நிறைய அழிச்சிட்டாங்க, நிறைய மறைக்கப்பட்டது. ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா, இல்லை படத்தில் சீன்ஸ்லாம் இருக்கா?
இல்லை இல்லை இருக்குது. தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு ஒரு காட்சியை வச்சுருக்கோம். அர்ஜுன் சார் வர்ற காட்சியில் ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி. நீங்கள் கண்டிப்பாக அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது படம் பார்த்த எங்கள் எல்லாருக்குமே, இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க. ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீனில் அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழில் அவர் பேசுகிற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்குது. அது நிச்சயமாக அது நல்ல ஒரு பேசப்படுற ஒரு காட்சியாக இருக்கும்.
சார் விஜய் சார் வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
படத்தை பார்க்குறப்ப ரெண்டு பீரியடை மென்ஷன் பண்ணிருக்கீங்க. ஒன்று பிரிட்டிஷா இல்லை ஃப்ரெஞ்ச் பீரியட் வருமா?
ஃப்ரெஞ்சு தான்.
ஆஹ் அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா?
இருக்கு இருக்கு கதை கதையில் கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அது என்னங்கிறத நம்ம ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லுவோம்.
என்னவா வராது சார்? கரெக்ட். Jeeva
யார் ஜீவா சார் வந்து அகத்தியாவாக வர்றாரு. அகத்தியானா அதாவது கேரக்டராக சொல்லுவேன்.
profession profession
படத்தில் வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர், ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகிறாரு. ஸோ அதுலேருந்து அவர் ஆரம்பிக்கிற தொழிலிருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது.
okay.
நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா, அப்போ அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது. அதுலேருந்து கதை அப்படி ஆரம்பம். ஆரம்ப புள்ளி அதுதான்.
அவங்க
அவங்க வந்து அவருடைய அவங்க கூடவே படித்த ஒரு ஒரு லவ்வர் அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்டாக இருக்காங்க ராஷிகண்ணா.
டேரக்டர் சார், இப்போ நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டேரக்டர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாக போடுவாங்க. ஆனால் அவர் சொல்லி வருத்தப்பட்டார் வேறு, எனக்கு ஒரு பாட்டு கேட்ட கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்கன்ட்டு. அது அப்பயே சொன்னார் அவங்ககிட்ட.
இல்லை சொன்னார் சொன்னார் சொல்லிட்டு சார்கிட்டே சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு.
இந்த படத்துலேயே வந்து ஆறு பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்போ சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்ல நிறைய காட்சிகள் நகரும். ஸோ இப்படி ஒரு ஒரு பாட்டுக்குள்ளேயும் காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடியல, ஒரு டூ எயிட் சாங் அப்படின்னு போக முடியல. அதனால தான்
கோவப்பட்டாரா உங்க மேல?
அவர் ரொம்ப என் மேல ரொம்ப பிரியமா இருக்கும் அப்படி ஜீவா சார்.
ஆ சார் விஜய் சார் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பண்ணிடலாம் சார். சார் நன்றி சார்.
ஆ எங்கே sir? Sir Jayachandran Sir, இந்த வழக்கமாக அந்த பேய் படங்கள் அப்படின்னா ரொம்ப டார்க்காக தான் இருக்கும் படங்கள், சீன்ஸ் எல்லாம்.
Mani sir sir Jayasan sir.
பட் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப பிரைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் சார்? இது அது ஆ
இல்லை, அதுக்கு காரணம் வந்து டிஓபி பதி தான். இந்த படத்துக்காக அவர் ரொம்ப ஒர்க் பண்ணி நல்லா வரணும், எல்லாரையும் ரொம்ப அழகாக காமிக்கணும்.
இல்லை அப்படி
ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான், அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல, ரொம்ப பிரைட்டாக பண்ணியிருக்காப்புல.
இல்லை அப்படி கேட்க
இதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்காப்புல.
இல்லை அதுக்காக கேட்கல சார். இப்போது டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா ரொம்ப இந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இல்லை இல்லை அந்த மாதிரி காட்சிகளுக்கு அப்படிதான் இருக்கும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி காட்சிகள் அப்படி இது ஆ
இருக்கு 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 அந்த மாதிரி. அதாவது இப்போ அந்த ஆவி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும்.
ஆ
நம்ம மேக்ஸிமம் ட்ரெய்லர் அந்த ஷார்ட் ரொம்ப இருட்டாக இருக்குன்னு போடலை.
ஆமாம்
இப்போ நீங்கள் படமாக பார்க்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கோ அது அந்த மாதிரி தான் இருக்கும்.
சார். அப்புறம் ஜீவா சொல்லுங்கள் சார்.
சார் அது நான் கேட்டீங்களா, நல்லா பிரைட்டா இருக்கும்.
சரி, ஓ very good, super super.
கொஞ்சம் குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் பயப்படாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் P G thirteen film sir. டார்க்கா பண்ணிட்டா அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, அப்புறம் நீங்க மட்டும்தான் வருவீங்க படத்துக்கு.
அப்புறம் ஜீவா சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
ஆமாம் சார், நல்லா அவர் தான் ரொம்ப நேரமா ராசி நான் கேட்குறேன், யார் கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியல.
நீங்கள் வந்து
ஸோ அதனால
அப்புறம் சார், இந்த உங்கள் படத்தில் வந்து நூறாவது படமாக வந்து விஜய் தான் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா இது நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்லை இல்லை அது சொல்லியிருந்தீங்க.
வேணாம் தலைவா,
ஆனால் நூறாவது படம் என்ன எடுக்கிறாங்க தெரியல அப்பான்னு சொல்லிட்டு இப்போ சொன்னீங்க.
தெரில சார், தெரில தெரில சார். அதான் கொஞ்சம் உங்களமா கதைகள்
ஆ ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார், நான் எனக்கு இதுதான் நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
Director sir, hello director sir, இந்த படத்தோட மூளை வந்து திருமூலருடைய திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா? ஒன்று, சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வரீங்க சார்?
சார் அதுக்கு அதை அது ஒரு ஒரு அந்த கதையோட லைன்ல இருக்கும் அது.
ம்
இப்போ அதை நம்ம அதில் பதிலாக சொன்னோம்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு படம் ஃபர்ஸ்ட் இருபத்தி ஏழு தேதி பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யம்.
இல்லை, ஒரு ஒரு லைன் ஒரு லைன் சொல்லுங்கள்.
இல்ல ஒரு இல்ல
லைனா சொன்னா இது ஒன்னே ஒன்று தான் சார், நம்மளுடைய மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பாட்டு தான் சார்.
ஆ ஆ ஆ
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். இவ்வளவுதான் சார் என்னுடைய ஒன்லைன்.
அது வந்து மருந்து, அதுக்கு மேலே கேப்சூல் வந்து பேயை கொண்டு வந்துடுறீங்க.
சார், ஒரு அந்த அவர் நீங்க கேட்கறது புரியுது. உங்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா இருபத்தி ஏழு ஈவினிங் இங்க காமிச்சிடணும்.
சார் ஜீவா சார், நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாமல் கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களா? இல்லை செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா உங்கள் நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க உங்கள் சேம் செட்டு, எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா இல்லை உங்கள் பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சரி, சாதாரணமாக இப்போ ஏதாவது இப்போ இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் சரி எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடுவார். அதெல்லாம் அவங்க அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்க, நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்ட் ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் எடுங்க அப்படின்னு நான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
சார் ப்ரொடியூசர் சார், இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி. இன்னைக்கு வந்து டிராகன் டிராகான் சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்கள் ஹீரோ, அதாவது உங்கள் டைரக்டர். அவர் ஏஜிஎஸ் ரெண்டு படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டைரக்டரா. அவரை ஹீரோவா டைரக்டரா ஒரு முயற்சி நடந்ததாக கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
விஜய் சார், ஃபர்ஸ்ட் பாடலாசிரியராக இருந்தீங்க, அப்புறம் நடிகரானீங்க, இப்போ ஆ இருந்துட்டு இருக்கீங்க.
பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க.
நிக்கில் நான் பேசணும்ல, வந்துட்டார் உள்ள.
ஆமா ஆமா, இருந்தீங்கன்னா அது பாஸ்ட் டென்ஸ்.
பாடலாசிரியர் இருந்துட்டு இருக்கீங்க, இயக்குனராக வந்துட்டீங்க, நடிகராகவும் இருந்தீங்க. அடுத்து ப்ரொடியூசராக எப்போ வர போறீங்க?
இந்த ஸ்ட்ராபெரி என்னோட படம் தான், நான் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான்.
டோட்டலி
பட் இதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன், ஒன்லி டைரக்ஷன் படம் அந்த மாதிரி தான்.
சித்த மருத்துவம் இப்போ வந்து கொரோனா டைம்ல தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது.
ஆமாம்.
கேன்சர் கூட அதுல இருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைம்ல தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை சார், நம்ம அவங்க யாரும் நம்மளை அழிக்கவே இல்லை சார். அழிக்க வந்தவங்கள்ட்ட நம்ம தான் பறி கொடுத்தோம். ஸோ அவன் வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு காலகட்டங்களில் வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க. நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இங்கே இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும்போது தான் அடடா இப்படி ஒரு விஷயத்த நம்ம ஆளுங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா, இது உலகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சே, ஆனால் வந்து யாரோ கண்டுபிடிச்சதா எங்கெங்கேயோ பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்பொறியை எடுத்து இந்த கதை பண்ணும். ஸோ அப்படிதான் இந்த கதை உருவாச்சு சார்.
சார் விஜய் சார், விஜய் சார், என் இனிய பொன்னிலாவே படத்துல இடம்பெறுமா இல்லை இங்க மட்டும் காட்டப்பட்டதா? அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணீங்களா? அது மொத்த டீட்டெயில் சொல்லுங்க சார். ஏன்னா அதை பத்தி ஒரு கேஸ் இருக்கு இல்லையா?
அது வந்து முறையாக இளையராஜா சார் கிட்டேருந்து வாங்கி பண்ணோம். அதுக்கு பிறகு வந்து சரிகமா தான் அதனுடைய அவங்க ஓனர்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இருக்கும்போது நாங்கள் சரிகமா கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு. இப்போது தேட்டரில் என் இனிய பொன்னிலாவை நீங்கள் பார்க்கலாம்.
சார், தமிழில் மாத்திரம் இல்லை, இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேர்ஸாக இருக்குது. ஆனால் சமீப கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் ஏழு படம் ஆறு படம் தான் ஓடி இருந்தாங்க. இந்த வருஷம் கம்மி, ஓடிடி விற்கல, சேட்டலைட் விற்கல, நிறைய பிரச்சனை, கேரளாவில் வந்து ஸ்ட்ரைக் அப்படிலாம் இருக்குது. ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்கள், தமிழ் சினிமா எப்படி இருக்குது, என்னென்ன சவால்களை ரொம்ப சந்திக்கிறீங்க, என்னென்ன பிரச்சனை?
தமிழ் சினிமா வந்து நல்ல முறையில் கரெக்டாக பண்ணால் நல்லா வரும். அதை சிலர் வந்து தவறாக பண்ணிடுறாங்க, அதனால் மாட்டிக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவாக எடுத்து பார்த்து பண்ணாக்கா நிச்சயமாக வெற்றி பெறும். நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட் தான். கண்டென்ட் நல்லா இருந்தால் நிச்சயமாக அது வெற்றி பெறும்.
சார் சார் விடிவி டூ எப்போ எதிர்பார்க்கலாம்?
விடிவி டூ இப்போதைக்கு இல்லை. பிடிகே பிடிகே பார்ட் டூ தான் இப்போதைக்கு இல்லை.
Sir Jeeva
ஏன்னா வேற நிறைய பார்ட் டூ இருக்குது. அதை கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ஜீவா சார், உங்கள் லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குது. ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டு இருக்கா?
இல்லை இல்லை, இந்த லுக்கு வந்து ஆக்சுவலி வேலையெல்லாம் இருக்கிற லுக்கு.
ராசிகண்ணா மேம், ராசிகண்ணா மேம், அப்படின்னா நீங்கள் பா பார்க்கறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுற்றிட்டு இருக்கோங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஏதோ வாய்ப்பு வந்தது ஹாலிவுட் சைட்லேருந்து. நீங்கள் நடந்து வர்றப்ப பார்த்து நானே மறந்துட்டேன்.
ஹீரோக்கு தான் வேலை இல்லைன்ட்டாங்க.
வரலையே சார், நான் வெயிட் பண்றேன்.
Very good.
வாழ்த்துக்கள், Congrats, congrats.
பண்ணணும், ஆனா பண்ணணும். Thank you.
நன்றி.
இங்க.